வணக்கம் நண்பர்களே, விஜயபிரியா பேசுகிறேன். உடம்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஈக்குவலான முக்கியம் மனசு. நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுருக்கோமா? நாம் ஏன் பெரும்பாலான நேரங்களில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம்? இப்போ பிஏ ரிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடந்தது, என்னோட லைவ் ட்ரைனிங். அந்த ட்ரைனிங்கில் நான் ஒரு கேள்வி கேட்டேன். பொதுவாக நான் ஒரு கேள்வி கேட்டேன் அப்படின்னா இருபதுலேருந்து முப்பது சதவீதம் தான் ரியாக்டே பண்ணுவாங்க நம்மளோட மக்கள். பட் இந்த கேள்விக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ப்ளஸ் பீப்புள் உடனே ரியாக்ட் பண்ணாங்க. என்ன தெரியுமா? நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். சரி, எழுபது பர்சன்டேஜ் பீப்புள் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீதி இருக்க முப்பது சதவீதம் அவங்களும் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருந்திருப்பாங்க. பட் லைவ்ல அவங்க இல்லாததால பதில் சொல்லலை. இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்கும் நம்ம எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நான் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு டிப்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். உங்களோட ஃபீலிங்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, அப்போ தான் உங்களோட மைண்ட் ஹெல்த் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். சரியா? எப்பயாவது நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை பற்றி நீங்கள் யார்ட்டையாவது பகிர்ந்துருக்கீங்களா? ஷேர் பண்ணியிருக்கீங்களா? உங்களோட வீக்னஸ் பற்றி யார்ட்டையாவது பேசியிருக்கீங்களா? எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது தானே. நம்மளோட மைனஸை, நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது. பட் யார்ட்டையாவது ஒருத்தங்கிட்டையாவது சொல்லலாம் இல்லை? அந்த ஒருத்தங்க யாரு? அதுதான் நான் சோல்மேட் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நிறைய நம்ம சேலஞ்சஸோட ப்ராப்ளத்தோட இருக்கிறத விட்டுட்டு அந்த சேலஞ்சஸை எடுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், தொடர்ந்து பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நம்ம கண்ணு முன்னாடி வந்தாலும் அதை நம்மளால ஈர்க்க முடியாது. ஏன்னா நம்ம தலை ஃபுல்லாக மைண்டு ஃபுல்லாக என்ன இருக்குது? சேலஞ்சஸ் இருக்குது. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, ஏற்கனவே சேலஞ்சஸ்ல இருக்க நாம ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கூட நெகட்டிவாக தான் பார்ப்போம். ஏன்னா நம்ம நல்லா இல்லை. முதல்ல நாம நம்மளை சரிப்படுத்திக்கும் போது தான் நமக்கு வர்ற நல்ல விஷயங்களை அப்படியே அப்சர்வ் பண்ண முடியும். அதனால தான் சொல்றேன், எப்பயும் நீங்க தனியா இருக்காதீங்க. அப்படி தனியா இருந்தாலும் தனியா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கான ஒரு சோல்மேட் வேணும். எதுக்கு? உங்களுடைய ஃபீலிங்ஸை, எமோஷன்ஸை ஷேர் பண்றதுக்கு, உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு யாராவது ஒருத்தங்க வேணும் தானே. நாம் எல்லாருமே எந்த வயது ஆனாலும் கூட குட்டி குழந்தைகள் தானே. அப்ப நம்மளை வந்து பாராட்டணும்னு ஆசைப்படுறது இயல்பு தான். அது எந்த எந்த லெவலில் பணம் நிறைய பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோ சாதிச்சாலும் சரி, யாராவது நம்மளுடைய நண்பர்கள் நண்பிகள் ஃபோன் பண்ணி பாராட்டுறது அதெல்லாம் கே அது நல்லா இருக்குல்ல நமக்கு. அது இன்னும் நம்மளை தூண்டுது இல்லை. அந்த மாதிரியான ஒரு மனுஷனா மனுஷியை நீங்க கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ நிறைய பேருக்கு ஒரு சேலஞ்ச் என்னன்னா, ஈஸியாக நம்மளுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ண முடியல, டிஸ்கிரைப் பண்ணவே முடியல அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். எனக்கு ஒரு கிளைண்ட் இருக்காரு சவுத்தில் வந்து, ஒரு பெரிய ஜுவல்லரி ஓனர். அவரோட வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, முப்பத்தி ரெண்டு வயசு தான். அந்த பையன் பார்த்தீங்கன்னா மினிமம் த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை என்கிட்ட வந்துடுவான். அவனுக்கு ஒரே ஒரு சேலஞ்ச் தான், என்ன தெரியுமா? அவன் எடுத்துட்டு வர எதுவுமே சேலஞ்சாக இருக்காது. ரொம்ப ஆக்டிவான பையன், நல்லா வளர்ந்துட்டு இருக்கான். எனக்கு பர்சனலாக அவனை பற்றி ரொம்ப சந்தோஷம் இருக்கு. பட் அவன் வர்றது எதுக்கு தெரியுமா? வருவான், உட்காருவான், அவனுக்கு தோணதெல்லாம் பேசுவான், எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டை வாங்கி வாங்கிட்டு வந்திருப்பான், நிறைய வாங்கிட்டு வருவான், கிளம்பி போயிடுவான். அடுத்தது எப்படா வருவான்னு இருக்கும். அவன் பேசுகிற பேச்சு, அவனோட ஷேரிங்ஸு, ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் நான். பட் ஒரு பிஸ்னஸ் கோச்சுக்கிட்ட அப்படி இருக்க முடியுமா அப்படின்னா, அவன் எப்பயுமே என்கிட்ட சொல்லுவான், ஆனால் நான் வந்து உங்களை நான் ஒரு மென்டராக பார்த்ததே இல்லைண்ணா, என்னோட அண்ணனா தான் பார்க்குறேன். என் ஃபேமிலியில் என்னால் ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க பயந்துருவாங்க சில விஷயத்த, நான் உண்மையாக இருக்க முடியாதுண்ணா, நான் உண்மையாக இருக்க ஒரே ஆள் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் உண்மையாகவே என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா ஒருத்தனுடைய அந்த ஷேரிங்கை நான் கேட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இதில் என்ன ஒன்று தெரியுமா, அவனுக்கு பெரிய சொல்யூஷனாக நான் கொடுக்கவே தேவையில்லை, அவன்கிட்ட எல்லா சொல்யூஷனும் இருக்கு, அவனுக்கு தெரியாதே கிடையாது. பட் அவன் ஷேர் பண்ணுறதுக்கு ஒருத்தன் வேணும், நம்பிக்கையான ஒருத்தன் வேணும். மேபி அங்கே ஸ்லைட்டாக அவனுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா அதை இட்டு நிரப்புறதுக்கு ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உறவு. அவன் சொன்ன மாதிரி அழகான வார்த்தை அண்ணன். இது எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அவன் பேசும்போது ஒரு குட்டி பையனுக்குள்ள எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்குது. நாம் யாரோட பேச்சையும் கேட்கறதே இல்லை, ஆனால் நம்மளோட பேச்சை எல்லாரும் கேட்கணும் நம்ம நினைக்கிறோம். இதுதான் நமக்குள்ள இருக்க ஒரு சேலஞ்ச். இல்லை, மைண்டுக்குள்ள எதுவுமே வச்சுக்காதீங்க. அதான் சொல்கிறேன், மைண்டுக்குள்ளே போட்டு ஒரு அது ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஆக்கி வைக்கிறது. ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ராப்ளம், சேலஞ்சஸ், இதே மாதிரியே பேசி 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 யோசிச்சு உலகத்திலேயே பிரச்சனைகள் நமக்கு மட்டும்தான் இருக்க மாதிரியும் மற்றவெல்லாம் நல்லா இருக்க மாதிரியும் ஆயிரம் ஒவ்வொருத்தரையும் நடந்து போகிறோம். நான் பாருங்களேன், வண்டியில் போகிறோம், சைக்கிளில் போகிறோம், காரில் ஒரு சுமக்க முடியாத ஒரு நூறு கிலோ மூட்டையை தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இறக்கி வைங்கன்ற நான் முதல்ல ஷேர் பண்ணுங்க. அதான் தலைக்குள்ளேயே நீங்கள் போட்டு வச்சிருந்தீங்கன்னா எப்படி ஒரு பிஸ்னஸ்ல நீ ஒரு ஒரு பர்சனல் லைஃப்ல ஒரு டிசிஷன் எடுக்க முடியும், முடிவுகள் எப்படி எடுக்க முடியும்? நீங்களே பிரச்சனையா இருக்கீங்கன்னா நான் சொல்றேன் பாருங்க, நீங்க பணக்காரன் ஆகணும்னா மக்களுடைய பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணணும். உங்களுடைய ப்ராடக்ட்டும் சர்வீஸும் மக்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கணும். உங்களோட ப்ராடக்ட் சர்வீசஸால மக்கள் பெனிஃபிட் அடையணும். அது நிறைய பெனிஃபிட் ஆகும்போது more people, more business, more profit, more benefit வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்க பணக்காரனா மாறுறீங்க. இப்ப நமக்குள்ளே இவ்வளவு சேலஞ்ச் இருந்தா எப்படி நீங்க மக்களோட பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுப்பீங்க? எப்படி ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ப்ராடக்ட் உங்களால் டெலிவரி பண்ண முடியும் சொல்லுங்க? அதான் யோசிங்க. உங்களுக்கான அன்பானவர்கள் யாரு? எத்தனை பேரை நம்ம மறந்துருக்கோம்ல. ரொம்ப பரபரப்பா இருக்கும், நம்ம பதட்டமா இருக்கும், பணத்தை நோக்கி ஓடுறோம், அல்லது இழந்த உறவுகளை புதுசா உறவை தேடி ஓடிட்டு இருக்கோம். பணத்தை தேடி ஓடுறோம், மனிதர்களை தேடி ஓடுறோம். பட் நமக்கானவங்க இருக்காங்க இல்ல? அந்த லவ்டு ஒன்ஸ்ட்ட பேசணுமா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் ஒரு ஷேரிங்கு. எப்போ கடைசியாக பேசுனீங்க? உங்களுக்கான ஒரு ஒரு சோல்மேட் இல்லையா? அதை தேடி கண்டுபிடிங்க. அப்படி ஏற்கனவே இருப்பாங்க, அவங்கள்ட்ட பேசுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் வந்து ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க எனக்கு யூஎஸ்ல வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என்னோட படித்த பசங்க. அதில் ரெண்டு பேர் ரொம்ப க்ளோஸு. அவனுங்க இல்லாமல் நான் இல்லை என்றைக்கும். அவனுங்க இருக்க திசையை பார்த்து நான் வந்து அவ்வளோ பெரிய நன்றி சொல்கிறேன். என்னோட அப்பா அம்மாவை விட அவங்க என்னை நல்லா பார்த்துக்கிட்டானுங்க. காலேஜ் டேஸ் டேஸில் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. படித்து முடிச்சுட்டு வந்த பின்னாடி நிறைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்லாம் கம்ப்ளீட்டாக எனக்கு அதை தெரியாமலே வந்து என்னுடைய ரெண்டாவது அப்பா அம்மா அப்படின்னு சொல்கிறதே அது அவங்க வந்து நான் வந்து ரொம்ப கம்மியாக சொல்கிறதா அர்த்தம். ஆக்சுவலாக இவங்கள தான் முதல்ல அப்பா அம்மான்னு சொல்லுவோம். ஏன்னா என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் ஒரு பயாலஜிக்கல் பையன், ரத்தம் இருக்கு இல்லையா, அவங்களோட பையன் நான். பட் இவங்களுக்கு அப்படி கிடையாது. பட் எல்லாத்தையும் விட உயர்ந்தது நட்பு அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்படியும் வாரம் வாரம் நான் பேசிடுவேன், சண்டே பேசிடுவேன், ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி. உண்மையிலுமே சோசியல் மீடியாவுக்கு நான் thanks சொல்கிறேன். சரியா, நாங்கள் பேசுகிற மணிக்கணக்கான பேச்சுகளுக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு.
அந்த ஷேரிங்ல வந்து செம ஜாலியாக இருக்கும். நம்ம இயல்பாக இருப்போம். நம்மளோட ஊருக்கு போய் பார்க்குறோம்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் இருக்கிறவனுக்கு நம்மளை பற்றிலாம் தெரியாது, எதுவுமே தெரியாது. அவன் நம்மளை எப்படி பார்த்தானோ அப்படி தான் பார்ப்பான். டிரைவர் போட்டு சுற்றின காலத்தில் எப்படி நம்மளை பேசணுமோ அப்படி தான் அவன் பேசுவான். ஒரு ஆட்டோ டிரைவராகவோ, ஒரு பழவண்டி தள்ளுறவராகவோ, ஒரு டீக்கல்ல வேலை செய்கிறவராவோ செம்ம ஜாலியாக இருக்கும் அவங்கள்ட்ட பேசும்போது. ஸ்டேட்டஸை மறந்து நம்ம இருக்கிறது எங்கே தெரியுமா? நம்மளோட நட்பு நட்புகள்கிட்ட தானே, நண்பர்கள்ட்ட தானே. அந்த மாதிரி ஒரு நட்பு நட்பை தேடுங்க, உருவாக்குங்க. ஸ்கூல் ரீயூனியன் இருக்கு, நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுங்க. சரியா? யாராவது ஒன்று ஆர்கனைஸ் பண்ணாதான் நீங்கள் போவீங்களா? நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஒரு ஏப்ரல் மே வருது, உங்களோட ரீயூனியன் பண்ணுங்க. உங்கள் ஸ்கூல் பசங்கள்ட்டலாம் பேசுங்க, ஒரு கெட் டுகெதர் வைங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ பேச ஆரம்பிக்கும் போது ஒரு கான்டாக்ட் வந்துடும். இப்போ தான் வாட்ஸ்அப், டெலகிராம்லாம் வந்துருச்சு, குரூப்ஸை கிரியேட் பண்ணலாம், பேசலாம்ல, பேசுங்கன்ற. இது யார்கிட்ட பேசணும் அப்படின்னா, யார் உங்களை என்கரேஜ் பண்றாங்களோ அவங்கள்ட்ட பேசணும். யார் உங்களை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட பேசணும். உண்மையா உங்களுக்கு இருக்காங்களோ அவங்கள்ட்ட பேசணும். யார் உங்களுக்கு டிப்ஸ் கொடுப்பாங்களோ, யார் கைட் பண்ணுவாங்களோ, யார் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுவாங்களோ, அந்த அந்த சுயம் இருக்கு பாருங்க, அந்த அதுதான் சோல்மேட் நான் சொல்றேன். அது இருந்துச்சுன்னா வேற மாதிரி. நீங்க பேசிட்டு பாருங்களேன். நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசுவேன், என்னோட ப்ளஸ் மைனஸ் எல்லாம் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட தாத்தா இருக்காரு, என்னோட அம்மாவோட அப்பா, அவருக்கு வயசு வந்து தொண்ணூற்றி மூணு. அவரை வந்து என்னோட சித்தி வீட்டில் இருக்கார். தொண்ணூற்றி மூணு வயது அவருக்கு. வாரம் ஒரு தடவை நான் அவரை சந்திப்பேன். நான் மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் என்னென்ன பண்ணணும், அதில் பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லுவேன். வயதானவங்கள்ட்ட வந்து யாரும் பேசுறது இல்லை. நம்ம வந்து ஒரு லக்கேஜ் மாதிரி யோசிக்கிறோம் அவங்கள. ஒரு ஒரு வேண்டாத ஆளு எப்படா போய் சேருவாங்கன்னு கூட இருக்கும். ஏன்னா அவங்கள பார்த்துக்கிறது அவ்வளோ கஷ்டம். பட் அந்த நேரத்தில் நான் சின்ன சின்ன என்னோட சந்தோஷங்களை சொல்லுவேன், நான் பண்ண விஷயங்களை சொல்லுவேன், எனக்கு வந்த ப்ராஃபிட்டை பற்றி பேசுவேன், புதுசாக ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ் பற்றி பேசுவேன், என்னோட டீமை பற்றி பேசுவேன், இன்வெஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே பேசுவேன். என்ன அவருக்கு புரியுமோ புரியலையோ நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்கிட்ட பேசுறது. அந்த அந்த தருணங்கள் கிடைக்காது. ஏன் தெரியுமா? தொண்ணூற்றி மூணு வயசு அவர் என்னைக்கு வேணா நம்மளை விட்டு போகலாம். அந்த மாதிரி உறவுகளை தேடி பேசும்போது ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அவங்க ஏதாவது எதிர்பார்ப்பாங்களா? இவ்வளோ பிஸ்னஸ்ல ப்ராஃபிட் எடுத்துருக்கீங்க எனக்கு கொடுன்னு கேட்பாங்களா என்ன? நாம சந்தோஷமா இருந்தா போதும். அந்த சந்தோஷத்தை பார்க்கறது தான் அந்த சந்தோஷம். சந்தோஷத்தை பார்க்கறது சந்தோஷம், சந்தோஷத்தை ஷேர் பண்றது அதை விட சந்தோஷம். நாம் ஒரு சந்தோஷத்தை ஷேர் பண்ணி அவங்க படுற சந்தோஷத்தை பார்க்குற சந்தோஷம் இருக்கு பாருங்க, அது எல்லாத்த விட சந்தோஷம். அதனால இன்னிலிருந்து என்ன பண்ணணும்? அறுபது வயசுக்கு மேல யார் இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டியா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, கூப்பிட்டு பேசுங்க. சண்டே பியூட்டிஃபுல் டே, அதுல ஒரு ஒன் ஹவர் ஒதுக்குங்க. அது உங்களை சார்ஜ் பண்ணும் அப்படின்னு சொல்றேன். ஒரு சோல்மேட்டோட நீங்க ஸ்பெண்ட் பண்ற டென் மினிட்ஸ் உங்களை அடுத்த ஒரு பத்து நாளுக்கு எனர்ஜி கொடுக்கும். அதனால உங்களுக்கான மனிதர்களை தேடுங்க. அவங்க கிடைச்சிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட பேசுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோண்டா.